இந்நிகழ்வை கண்டு கொண்டிருக்கும் புலம்பெயர் தமிழர்களும் தாயக தமிழர்களும் உலகெங்கும் பரந்து வாழும் தமிழர்களுக்கும் எனது முதல் கண் இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு அவை தலைவரை தலை சாய்த்து தலை வணங்கி உங்களுடைய தொகுப்புரையும் ஆளுமையான பேச்சும் எங்களை கட்டி போட்டிருக்கிறது இந்த இடத்தில். உண்மையில் நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளன் கிடையாது. சொல்லப்போனால் பள்ளிக்கூடம் போன காலத்தை விட வெளியிலே சுத்தி திரிந்த காலம்தான் கூட. இருந்தாலும் இந்த தலைப்பை பார்த்தவுடன் இதனை நாங்கள் இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமானது, இதை கதைக்க வேணும், இதை இதை பதிவு செய்ய வேணும் என்ற ஆதங்கத்தில் வந்திருக்கின்றேன். பேச்சிலும் சொல்லிலும் பிழைகள் தவறுகள் இருந்தால் தலைமையிடமோ இல்லை சக பேச்சாளரிடமோ மன்னிப்பை கூறி எனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தத்தான் விளைகின்றேன். உண்மையில் நல்ல பேச்சாளர்கள் எதிரணியில் டக்சனா நல்ல தமிழ் கவி, நல்ல தமிழ் சொல்லாடல், நான் நினைப்பேன் நல்ல தமிழ் பேரும் கூட அதுதான். ஆஹ் பிரியா உண்மையில் ஆஹ் பேச்சாலும் திறமையாலும் எங்களை விட தாயகத்தில் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் நாங்கள் சொல்ற சொல்ல வாரதும் சொல்ல வந்ததும் தலைவன் நீங்கள் சொன்னது போல எங்களுடைய தாயக செயற்பாடுகள் அவர்களை வலுவடைய செய்கின்றதா இல்ல தன்னம் தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகின்றதா இல்லையா என்று நீங்கள் முதலிலே கூறியது போலே இது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, இது ஒரு அரசியல் சார்ந்த பிரச்சனை, இது ஒரு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, இது ஒரு கல்வி சார்ந்த பிரச்சனை. இப்படியே நாங்கள் பேசிக்கொண்டு போகலாம். இருந்தாலும் எல்லாரும் எல்லோரும் பொருளாதாரத்தையே முன்னிறுத்தி இருந்தார்கள். நான் சற்று வித்தியாசமாக எங்களுடைய செயற்பாடுகள், புலம்பெயர் மக்களுடைய செயற்பாடுகள் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை என்ற ஆணித்தனமான அணியோடு எல்லோரும் கூறியது போலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் எங்களுடைய செயற்பாடுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதலும் இருந்தது, இல்லை என்றில்லை. ஆனால் அந்த செயற்பாடு ஒரு மைய புள்ளியில் இங்கிருந்து அமைக்கப்பட்டு அங்கே ஒரு ஒரு குவிய புள்ளியில் அது பரிணாமமாகப்பட்டு பெரிய பெரிய ஓர் சமூகமாக இல்ல பெரிய ஒரு வேலை.